ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்பொழுது நாம் பார்க்கக்கூடியது இந்த யோகக்கலைகள் எல்லா வயதினருக்கும் பலனளிக்கக்கூடிய வகையில் அமையணும். அந்த வகையில் நம்ம அப்போ அப்பம் நலம் தரும் நாற்காலி யோகா அப்படின்னு பெரியவர்கள், உடலில் அறுவை சிகிச்சை செய்தவர்கள், உடல் பருமனாக இருக்கின்றவர்கள், உடல் வளையும் தன்மை இல்லாதவர்கள் எல்லோருக்குமே இந்த கலை செல்லக்கூடிய அளவில் நம்ம கொடுத்துட்டு வரோம். நிறைய முதியவர்கள் அதை பார்த்து மீண்டும் எங்களுக்கு அதே மாதிரி ஒரு நாற்காலி யோகா கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நமது மெகா தொலைக்காட்சி யூடியூப்பை பார்த்து கேட்ட நேயர்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ப இப்போ வரக்கூடிய பகுதிகளில் ஒரு நாற்காலியில் அமர்ந்தே நாம் எந்த மாதிரி ஒரு பயிற்சிகள் பண்ண போகிறோம். இது முதியவர்களுக்கு மட்டுமல்ல, ஒரு அலுவலகத்தில் வேலை செய்கின்ற IT company போன்ற பெரிய பெரிய கம்பெனியில் வேலை செய்கின்றவர்களுக்கும் இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு 10 நிமிடம் அழகாக அந்த நாற்காலியில் அமர்ந்தே தலை முதல் கால் வரை நம்ம உறுப்புகளை சிறப்பாக இயங்க செய்யலாம். அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது வயிற்று வலி அடிக்கடி ஏற்படுகின்றது, அஜீரண கோளாறு ஏற்படுகின்றது, அந்த சிறுகுடல் பெருங்குடல் இயக்கம் சரியாக இல்லை. அப்போ அந்த வயிற்று வலி திடீர்னு வயிற்று வலியில் அலுவலகத்தில் வேலை செய்து கொண்டிருக்கும் பொழுதே ஏற்படும். சில நபர்களுக்கு டிராவல் பண்ணும்போது ஏற்படும். மார்க்கெட்டிங்கில் தொடர்ந்து அவர்கள் 2 வீலரில் இல்லை 4 வீலரில் போய்கிட்டே இருப்பாங்க. அவர்களுக்கும் வயிற்று வலி, அஜீரண கோளாறு ஏற்படும். இது வராமல் தடுப்பதற்கு ஒரு நாற்காலியில் அமர்ந்தே நம்ம என்ன ஒரு பயிற்சி பண்ண போகிறோம். கோமுக பச்சிமோத ஆசனம். இந்த ஆசனத்தை ஒரு நாற்காலியில் அமர்ந்து எப்படி எளிமையாக செய்ய போகிறோம். அதோடு சேர்ந்து ஜீரண மண்டலங்களை நன்றாக இயங்க செய்யக்கூடிய முத்திரைகள் இதை நம்ம எடுத்துட்டு உணவிலும் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திட்டோம்னா இரண்டு வகையில் பலன் தரக்கூடிய அளவில் அமைகின்றது. ஒன்று, இந்த மாதிரி ப்ராப்ளம் உள்ளவங்க வயிற்று வலி இருக்குது, அஜீரண கோளாறு இருக்கின்றது, பசியின்மை இருக்கின்றது, அப்படிப்பட்டவர்களுக்கும் இது ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், நல்ல பலன் கிடைக்கும். இன்றைக்கு நன்றாக இருக்கின்றேன், இன்னும் பல வருடங்கள் சென்றாலும் எனது ஆரோக்கியம் நன்றாக இருக்கணும், எனது உடம்புல சிறுகுடல் பெருங்குடலால் கழிவுகள் தங்கக்கூடாது, நான் சுறுசுறுப்பாக இருக்கணும், உற்சாகமாக இருக்கணும், அல்சர் போன்ற நிலை வரக்கூடாது. இந்த பயிற்சி இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சியை அழகாக ஒரு நாளைக்கு ஒரு 10 நிமிடம் பயிற்சி பண்ணுங்கள். யோகக்கலை மாமுனி பதஞ்சலி மகரிஷி நமக்கு அருளிய ஒரு வரப்பிரசாதம். இது நம் கைகளில் இருக்கும் பொழுது பஞ்சபூதத்தை சரி செய்யக்கூடிய அற்புதமான ஆற்றல் முத்திரைகளில் இருக்கும் பொழுது இந்த எளிமையான நலம் தரும் நாற்காலி யோகா மூலமாகவும் முத்திரைகளின் மூலமாகவும் உங்களது உடலையும் மனதையும் வளமாக நலமாக வைத்துக் கொள்ளலாம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம்.
நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது கோமுக பச்சிபோத ஆசனத்தினுடைய நிலையை ஒரு நாற்காலியில் அமர்ந்து எப்படி பயிற்சி பண்ண போகிறோம். முதலில் இவ்வாறு ஒரு நாற்காலியில் நிமிர்ந்து அமர்ந்துக்கிடணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 10 வினாடி. இப்போ சேரில் உட்காந்துருக்காங்க. முன்னாடி ஒரு ஸ்டூல், இல்லை நீங்கள் ஒரு சேர் எதுனாலும் வச்சுக்கலாம். பொறுமையாக கண்ணை திறந்துக்கோங்க. ஒவ்வொரு ஸ்டெப்பாக பொறுமையாக பார்ப்போம். இப்போ முதல்ல வலது காலை பொறுமையாக அந்த ஸ்டூல் மேலே வச்சுக்கோங்க. பொறுமையாக ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. இப்போ மெதுவாக ரெண்டு கை தலைக்கு மேலே உயர்த்திக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டே மெதுவாக கிளக்குனீங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் மூச்சு வெளியே விட்டுட்டு அங்கே நார்மல் பிரீத்திங் 1 2 3 4 5 6 7 8 9 10 ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கைகளை பொறுமையாக பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி பிரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. ஒரு சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருந்துக்கோங்க. மீண்டும் ஒரு முறை வலது கால் முன்னாடி வச்சுக்கோங்க. ரெண்டு கைகளை மேலே உயர்த்திக்கோங்க. மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே மெதுவாக கிளக்குனீங்க. அங்கே நார்மல் பிரீத்திங் 1 2 3 4 5 6 7 8 9 10 ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கைகளை பொறுமையாக பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. இப்போ அப்படி கால் அந்த ஸ்டூல்லேருந்து காலை எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்த கால் வச்சுக்கோங்க ஸ்டூலில் மெதுவாக. கைகள் ரெண்டும் தலைக்கு மேலே உயர்த்திக்கோங்க. மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே முடிந்த அளவுக்கு கிளக்குனீங்க. அங்கே நார்மல் பிரீத்திங் 1 2 3 4 5 6 7 8 9 10 ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கைகளை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இப்போ இதே ஆசனத்தை அப்படி திரும்பி பக்கவாட்டில் பண்ண போகிறாங்க. அப்படி சேர் திருப்பி போட்டுக்கோங்க. நேயர்களே, இப்போ சேரில் நிமிர்ந்து உட்காந்துருக்காங்க. முதல்ல வலது கால் மட்டும் மெதுவாக அந்த ஸ்டூலில் வச்சுக்கோங்க. ரெண்டு கைகளும் தலைக்கு மேலே உயர்த்திக்கோங்க. மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டு பொறுமையாக கிளக்குனீங்க. அங்கே நார்மல் பிரீத்திங் 1 2 3 4 5 6 7 8 9 10 ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை கைகளை தலைக்கு மேலே உயர்த்திக்கோங்க. மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே பொறுமையாக கிளக்குனீங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10 பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கால் கீழே வச்சுக்கோங்க பொறுமையாக.
அடுத்த கால் மேலே உயர்த்திக்கோங்க. கைகளை தலைக்கு மேலே உயர்த்திக்கோங்க. மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே பொறுமையாக கிளப்புனீங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை கைகளை தலைக்கு மேலே உயர்த்திக்கோங்க. மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே பொறுமையாக கிளப்புனீங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். கைகளை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி கால்களை வச்சுக்கோங்க. அப்படி திரும்பி உட்காந்துக்கோங்க. இப்போ முத்திரையில் சுத்தப்படுத்தும் முத்திரை அப்படிங்கிறத ஒரு நாற்காலியில் அமர்ந்தே பண்ண போகிறாங்க. இப்போ முதல் நிலை, கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள் ஒரு 10 வினாடி. இப்போ கண்களை திறந்து கொள்ளுங்கள். கைகளை முன்னாடி வச்சுக்கோங்க. ரெண்டு கையும் 4 விரலும் சேர்த்துக்கோங்க. கட்டை விரல் வந்து மோதிர விரலுடைய முதல் பகுதி கீழே இருந்து அதில் ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. நிமிர்ந்து உட்காந்துக்காங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். உங்களது உணர்வு சிறுகுடல் பெருங்குடல் முழுவதற்கும் இந்த முதிரையின் மூலமாக நல்ல பிராணசக்தி கிடைக்கின்றது. சிறுகுடல் பெருங்குடல் நன்றாக இயங்குகின்றது. அந்த உணர்வோடு இருக்க பாருங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். முதுகெலும்பு நேராக இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். மற்றொரு மனம் அந்த விரலில் ஒரு சின்ன அழுத்தம் கொடுத்துருக்கோம், அதை அப்படியே வாட்ச் பண்ணுங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை மாதங்கி முத்திரை அப்படிங்கிறத பண்ண போகிறாங்க. எல்லா கைகளையும் இன்டர்லாக் பண்ணிக்கோங்க. நடுவிரல் ரெண்டும் நேராக வச்சுக்கோங்க. கை வயிற்றுக்கு நேராக வச்சுக்கோங்க. முதுகெலும்பு நேராக வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இந்த முத்திரை செய்யும் பொழுதும் உங்களது உள் உணர்வு இந்த மாதங்கி முத்திரையின் மூலமாக சிறுகுடல் பெருங்குடல் முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைக்கின்றது. அந்த குடல்களில் இருக்கக்கூடிய அசுத்தங்கள், கழிவுகள் உடலை விட்டு நீங்குகின்றன. அந்த உணர்வோடு இருக்க பாருங்க. காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள்.
உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கின்றது. ஒரு மனம் மூச்சில் லயிக்கின்றது. மற்றொரு மனம் அந்த விரலில் சின்ன அழுத்தம் கொடுத்துருக்கோம், அதை அப்படியே வாட்ச் பண்ணுறோம். அடுத்த மனம் உடலுக்குள் சிறுகுடல் பெருங்குடல் முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைக்கின்றது. இந்த உணர்வுகளோடு நாம் அப்படியே 2 நிமிடம் இருக்கும் பொழுது அந்த பிரபஞ்சத்தினுடைய எல்லா சக்தியும் நமக்கு சிறுகுடல் பெருங்குடலுக்கு நன்றாக கிடைக்கும். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ 2 கையும் முட்டி மேலே வச்சுக்கோங்க, இந்த மாதிரி வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இப்போ உங்களது மனதை மணிபூரக சக்கரம் வயிற்று உள்பகுதி அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். உங்களது உணர்வை உங்களது மூச்சோட்டத்தை வயிற்று உள்பகுதி முழுக்க கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராண ஆற்றல் அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். ஒரு 2 நிமிடம் அந்த இடத்துல அப்படியே கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். மணத்தக்காளி கீரை அடிக்கடி உணவில் எடுத்துக்கோங்க. கொத்தமல்லி கீரை உணவில் எடுத்துக்கொள்ளுங்கள். இரவு 10 மணி முதல் காலை 4 மணி வரை ஒரு ஆழ்ந்த நித்திரை வச்சுக்கோங்க. இதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிவிட்டு இந்த பயிற்சியை காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. அடிக்கடி வரக்கூடிய வயிற்று வலி வராது. சிறுகுடல் பெருங்குடல் நன்றாக இயங்கும். ஜீரண மண்டலம் நன்றாக இயங்கும். வயதானவர்கள் இப்போ நிறைய மாத்திரை சாப்பிட்றாங்க பல காம்ப்ளிகேஷனுக்காக. அப்போ அந்த மாத்திரையினுடைய எஃபெக்ட் அவர்களுக்கு ஸ்டமக் பெயினாக இருக்கும். இந்த பயிற்சிகளை பொறுமையாக பண்ணிகிட்டே வாங்க. அந்த உடலில் மாத்திரைகளில் ஏற்பட்ட கழிவுகளையும் நீக்கி சிறப்பாக வாழச் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான கலை. தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.